வணக்கம் நண்பர்களே, homescreen தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எப்படி BlackBerry smart ஃபோனில் ஜியோ சிம்மை யூஸ் பண்ணுறதை பற்றி. வாங்க அது எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட ஜியோ சிம்மை வந்து உங்களோட BlackBerry smart ஃபோனில் இன்செர்ட் பண்ணிவிடுங்க. ஒன்ஸ் நீங்கள் இன்செர்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 4G tower enable ஆயிரும். அதுக்கப்புறம் நெட்வொர்க்கில் பார்த்தீங்கன்னா 4G enable ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் செட்டிங்ஸ்க்கு போங்க. செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் நெட்வொர்க் அண்ட் கனெக்ஷன்ஸ் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் மொபைல் நெட்வொர்க்ஸை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு அதில் ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா கீழே பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் இருக்கும். செட்டிங்ஸ் பட்டனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் அக்சஸ் பாயிண்ட் நேமை வந்து, அதாவது APN வந்து ஜியோ நெட் அப்படின்னு டைப் பண்ணிக்கங்க. ஸ்மால் லெட்டரில், கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணக்கூடாது. ஸ்மால் லெட்டரில் டைப் பண்ணிடுங்க ஜியோ நெட்டுன்னு. ஒன்ஸ் இதெல்லாம் என்ட்ரி பண்ணி முடிச்ச உடனே கீழே யூசர் நேமும் பாஸ்வேர்டு இருக்குது, அதை அப்படியே பிளாங்காக விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஆத்தென்டிகேஷன் டைப்பில் வந்து நன்னுன்னு வச்சுருங்க. ஒன்ஸ் நன் எல்லாம் செலக்ட் ஆனதுக்கப்புறம் ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா சேவ் பண்ணிவிடுங்க. சேவ் பண்ண முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் வெளியே வந்துட்டு அதில் நெட்வொர்க் மோடை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா jio 4G voice ஒன்லின்னு இருக்குது. இப்போ நீங்கள் மறுபடியும் நெட்வொர்க் மோடை ஓப்பன் பண்ணி அதில் 4G, 3G, 2G அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து எனேபிள் பண்ணணும். அதுக்கப்புறம் டேட்டா சர்வீஸ் ரோமிங் வந்து எனேபிள் பண்ணிவிட்டு செட்டிங்ஸை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ண உடனே உங்களுக்கான செட்டிங்ஸ் எல்லாம் செட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி இன்டர்நெட் ஒர்க் ஆகுதா இல்லையா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட BlackBerry smart ஃபோனில் ஜியோ இன்டர்நெட் சிம்மை வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு, அதாவது தொழில்நுட்ப நவீன தொழில்நுட்ப தகவல்களுக்கு homescreen யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பார்த்ததற்கு மற்றும் பகிர்ந்ததற்கு நன்றி. வணக்கம்.